ஹே எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி ரம்யா. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து தீபாவளி அன்னைக்கு நைட்லேருந்து நான் எடுத்திருந்தேன். சும்மா ஒரு லைட்டாக ஒரு கிளிப் தான் காமிச்சிருந்தேன். ஏன்னா அன்றைக்கி டேவே பார்த்திங்கன்னா மதியம் வரைக்கும் கடையிலேயே போயிடுச்சு. அதுக்கப்புறம் வீட்டில் கொஞ்சம் கெஸ்ட்லாம் வந்திருந்தாங்க. அம்மா வீட்டுக்கு நான் வந்து போகல இந்த வருஷம். அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை பார்த்திங்கன்னா நான் வந்து குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு நாங்கள் வந்து கோபி அக்கா வீட்டுக்கு போயிட்டோம். அங்கே போயிட்டு அடுத்த நாள் வந்து சஷ்டி ஸ்டார்ட் ஆகிறதுனால கொஞ்சம் சஷ்டிக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருந்தது. ஏன்னா வந்து நான் இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து சஷ்டி விரதம் இருக்கலான்னு சொல்லிட்டு இந்த வருஷம் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். முருகர் ஃபோட்டோ வந்து இருக்குது, தனியாக மட்டும் இருக்குது. சரி, வள்ளி தெய்வானியோடு வச்சு இந்த சஷ்டி விரதம் வந்து கும்பிட்டா நல்லதுன்னு சொன்னதுனால நான் வந்து வள்ளி தெய்வானியோட படம் வந்து பார்த்தேன். நான் 2-3 கடைக்கு போனேன். எனக்கு வந்து டக்குன்னு மனசுக்கு பிடிச்ச மாதிரி எதுவும் என்னால் வாங்க முடியல. அதுக்கப்புறம் நைட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் காலையில் ஒரு 3 மணியெல்லாம் இருக்கும் எந்திரிச்சிட்டேன். ஏன்னா பார்த்திங்கன்னா அந்த கலசம் வைக்கிற சொம்பு இதெல்லாமே அடுத்த நாள் காலையில் எந்திரிச்சு தான் நான் க்ளீன் பண்ணேன். ஏன்னா எனக்கு டைமே இல்லை. நான் வந்து ஏற்கனவே எப்போவுமே அடிக்கடி வந்து நிரந்தர கலசம் 48 நாள் கலசம் வந்து நான் வீட்டில் வைப்பேன். இப்போ கொஞ்ச நாள் ஆச்சு வைக்கிறது இல்லை. அதனால் கலசத்துக்கு தேவையான பொருளெல்லாம் வந்து வீட்டில் எப்போவுமே இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நான் அந்த பலகை வந்து ரெடி பண்ணிவிட்டு அதில் ஃபுல்லாக மஞ்சள் தடவி வச்சுருக்கேன். அப்புறம் எப்பவும் போல் நம்ம வந்து முருகர் படம் வந்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பலகையை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதில் சக்கோண கோலம் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் பிள்ளையார் மெயினாக வந்து பிள்ளையார் வந்து பிடிச்சி வைக்கணும். மஞ்சளில் பிடிச்சி வச்சதுக்கப்புறம் முருகர் படம் வச்சு அவருக்கு வந்து நான் வந்து பூ போட்டிருந்தேன். மேலே வந்து நான் ரேக்கில் வந்து குலதெய்வ ஃபோட்டோ வச்சுருக்கேன். அதில் வந்து விநாயகருக்கு விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் குலதெய்வத்துக்கு ஒரு விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து கீழே வந்து கலசம் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். கலச தட்டில் பார்த்திங்கன்னா ஒரு தட்டு எடுத்துகிட்டு அதில் வந்துட்டு பச்சரிசி போட்டு மேலே வந்து ஜாதிபத்திரி வந்து அதில் தூவிருக்கேன். வாசனையாக இருக்கும் நல்லா ஜாதிபத்திரி போடும்போது. அதுக்கு மேலே வந்து சொம்பு வச்சுட்டு நான் வந்து தண்ணி அதுக்கப்புறம் பன்னீர் ரெண்டும் கலந்துட்டு அதில் வந்து கிராம்பு, ஏலக்காய், ஜாதிக்காய், அப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரம், 1 ரூபா காசு, அதுக்கப்புறம் சந்தனம் இதெல்லாம் வந்து நான் அதில் வந்து போட்டிருந்தேன். தேங்காயில் வந்து மஞ்சள் தடவி பொட்டு வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. மாயில வந்து 7, 11 அந்த மாதிரி நம்ம எவ்வளோ மாவில வேணாலும் வச்சுக்கலாம். ஒரு சிலர் கொத்தாக அப்படியே கொத்தாக இருந்தாலும் வச்சுருவாங்க. ஒரே கொத்தாக கரெக்டாக வந்தது அப்படின்னா நம்ம 7 எண்ணிக்கையில் வச்சிடலாம். இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா நான் வந்து துண்டு வந்து பச்சை கலரோ இல்லை ரெட் கலரோ ஒயிட்டு எது வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். நான் ஒயிட்டில் ஏற்கனவே வந்து நான் கலசம் வச்சுருக்கிற துண்டு வச்சுருக்கேன். சரி, ரெட் கலர் போடலான்னு சொல்லிட்டு புதுசாக வந்து ரெட் கலர் வாங்கிட்டு வந்தேன். நான் பூ வந்து அரளிப்பூ வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா ஃபஸ்ட் நாள் நம்ம வந்து கலசம் வைக்கிறோம். இப்போ அம்மனுக்கு கலசம் வைக்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து மல்லிகைப்பூ அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம முருகருக்கு தானே வச்சுருக்கோம். முருகருக்கு வந்து செவ்வரளி ரொம்ப பிடிக்கும். நம்ம அதனால் வந்து நான் கலசத்துக்கு வந்து செவ்வரளி போடுறேன். நான் வந்து தர்பை புல் வந்து வைக்கல.
தர்ப்பை புல் வச்சு நான் கலசம் வச்சது இல்லை. இது ஃபஸ்ட் டைம் எனக்கு வைக்கணும்னு நினச்சேன், ஆனால் எனக்கு வந்து கிடைக்கல. இப்போ வந்து கலசம் நம்ம எந்த இடத்துல வைக்கிறோமோ அந்த இடத்துல அப்படியே மெதுவாக தூக்கி கலசத்தை வச்சிடணும். நம்ம வந்து வச்சுட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த கலசத்தை வந்து அந்த 7 நாள் கழித்து தான் வந்து எடுக்கணும். அது வரைக்கும் நம்ம அசைக்கவே கூடாது கலசத்தை. அதனால் பூஜை பண்ணும்போதெல்லாம் நம்ம வந்து பார்த்து வந்து பண்ணணும். அதுக்கப்புறம் நான் வந்து விளக்கு வந்து ஏற்றிட்டு வேல் பூஜை வந்து நான் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வேல் பூஜை பார்த்திங்கன்னா நான் டெய்லி வந்து ஒரு பொருள் வச்சு தான் அபிஷேகம் பண்ணினேன். ஏன்னா ஒரே நாளில் ஒரு 5 பொருள் 7 பொருள் அப்படி வச்சு பண்ணாமல் 7 நாளும் அபிஷேகம் பண்ணணும் அப்படிங்கிறதுனால டெய்லியும் ஒரு ஒரு பொருள் வச்சு பண்ணினேன். ஃபஸ்ட் நாள் அப்படிங்கிறதுனால நான் வந்து பாலில் வந்து அபிஷேகம் பண்ணியிருந்தேன். அபிஷேகம் பண்ணிவிட்டு பொட்டு வச்சு நம்ம ஒரு தீபாராதனை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பூஜைக்கு வந்து எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து என்னோடய ஃபஸ்ட் டைம் வந்து நான் இந்த மாதிரி சஷ்டி விரதம் இருக்கேன். ரொம்ப நாள் நினச்சிட்டே இருந்தேன் நல்லபடியாக வந்து விரதம் இருக்கணும்னு. எனக்கு ஃபோட்டோ வந்து நான் கிடைக்கலன்னு சொன்னேன்ல, எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா திருச்செந்தூர் போயிட்டு வந்தப்போ ஒரு ஃபோட்டோ வந்து இருந்தது. அந்த ஃபோட்டோவில் குட்டியாக வந்து சைடில் வள்ளி தெய்வானை மேலே லிங்கத்தோடு இருந்தாங்க. அந்த ஃபோட்டோவையே நான் வந்து எடுத்து வச்சுட்டேன். நான் வந்து இன்றைக்கி முதல் நாள் அப்படிங்கிறதுனால ஒரு விளக்கு மட்டும் ஏற்றியிருந்தேன். டெய்லி வந்து ஒவ்வொரு விளக்காக ஏற்றிக்கலான்னு சொல்லிட்டு டெய்லியும் வந்து பூஜை பண்ணும்போது கந்த சஷ்டி கவசம் படிச்சுட்டு வேல்மாறலும் படிச்சிருந்தேன். நான் வந்து சென்னிமலை ரெகுலராக போயிட்டுருக்கறனால அங்கேயே வந்து காப்பு கட்டிக்கலாம், விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சென்னிமலை போனோம். பக்கத்துலேயே திண்டல் முருகன் கோவிலும் இருக்குது. இருந்தாலும் நான் வந்து சென்னிமலை போகணும்னு என்னோடய ஆசை. அதனால் நான் வந்து சென்னிமலையே போயிட்டு வந்துடலான்னு போனோம். போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செம்ம கூட்டம். பஸ்ஸெல்லாம் கொஞ்ச நாளாக மலை ரோட்டில் விடுறது இல்லைல்ல, வண்டியில் நம்மளோட வண்டியில் போக முடியாது, கோவில் பஸ்ஸில் மட்டும்தான் போக முடியும். இது வரைக்கும் இல்லாத கூட்டம் இருந்ததுன்னு சொல்லலாம். செவ்வாய்க்கிழமை கூட நான் இந்தளவுக்கு கூட்டத்தை பார்த்ததில்ல, பயங்கர கூட்டமாக இருந்தது. அதனால் வந்து நாங்கள் பார்த்துட்டு நடந்தே ஏறி வந்துட்டோம். சரி, முருகர் வந்து நடந்து ஏறி வந்து காப்பு கட்டுன்னு சொல்லுவார் போல இருக்குன்ட்டு சுற்றி வந்துட்டு இங்கே வந்து காப்பு கட்டிட்டோம். காப்பு கட்டும் போது அவர் ஒரு வார்த்தை சொன்னார், நீங்கள் ரொம்ப பாக்கியம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி. எனக்கு ரொம்ப, நான் அதை அவர் பேசும்போது எடுக்க முடியல. இந்த கயிறு வந்து அவர் நாங்கள் காப்பு கட்டும் போது கயிறு வந்து தீந்துச்சுன்னு சொன்னார். இந்த கயிறு வந்து முருகருக்கு வெள்ளி காப்பு கட்டின கயிறு. நான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறக்காக வச்சுருந்தேன். அந்த கயிறில் வந்து உங்களுக்கு கட்டுறேன்னு சொல்லி சொன்னது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. முதல் நாளே வந்து முருகர் ஆசீர்வாதம் பண்ண மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு வந்தோம். அப்புறம் கொஞ்சம் சந்தனமும் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு நைட்டு வந்துட்டு நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்தது. மதியம் வீட்டுக்கு வரும்போதே நைட்டு பிரசாதம் பார்த்திங்கன்னா நான் அன்னைக்கு வந்து கோதுமையில் ஒரு சேமியம் கேசரி மாதிரி கிளறி வச்சுருந்தேன். இது வந்து அடுத்த நாள் காலையில்.
அடுத்த நாள் காலையில் எப்பவும் போலயே வந்துட்டு டெய்லியும் வந்து நம்ம பூ வந்து மாற்றிடணும். அது எல்லாருக்குமே தெரியும். பூ மாற்றிட்டு சற்கோண கோலம் வந்து டெய்லியுமே நம்ம பழசை எடுத்துட்டு மறுபடியும் வந்து டெய்லியும் காலையில் காலையில் நம்ம வந்து கோலம் வந்து போடணும். அதுக்கப்புறம் வேல் அபிஷேகம் பண்ணினேன். வேல் அபிஷேகம் பார்த்திங்கன்னா தயிர் வச்சு பண்ணியிருந்தேன். அப்புறம் எப்பவும் போல் நம்ம வந்து பூஜை வந்து பண்ணிக்கலாம். டெய்லியுமே பார்த்திங்கன்னா காலையில் வெத்தலை பாக்கு, பழம், பால் வச்சு நான் வந்து பூஜை பண்ணேன். டெய்லியும் வந்து வெத்தலையும் மாற்றிடணும், பழம் வந்து மாற்றிடணும். நம்ம போட்டிருக்கிற அந்த சற்கோண கோலத்தில் ரெண்டாவது தீபமும் நம்ம வந்து ஏற்றிடலாம். அப்படியே வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விளக்காக வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். நம்ம வேணும்னா 7 விளக்கும் ஏற்றுறதுனாலும் ஏற்றலாம், நம்மளோட விருப்பம்தான். அதே மாதிரி கலசம், ஃபோட்டோ எதையும் வந்து அசைக்காதீங்க, வச்ச இடத்துல அப்படியே இருக்கணும். இன்றைக்கி நான் வந்து வெத்தலை பாக்கு, செவ்வாழை பழம் வச்சு பண்ணியிருந்தேன். அந்த பழத்தில் பார்த்திங்கன்னா தேன் கலந்து வச்சுருந்தேன். ஒரு நாள் வெல்லம் போட்டேன், ஒரு நாள் தேன் கலந்து வச்சுருந்தேன். இந்த மாதிரி தான் நம்மளோட வந்து காலையில் நம்ம நேரமாக 4 மணிக்கு எந்திரிக்கும் போது காலையில் பிரசாதமெல்லாம் செஞ்சிட்ருக்க முடியாது இல்லைங்களா? அதனால் வந்துட்டு வெத்தலை பாக்கு, பழம், பால் டெய்லி வந்து கம்பல்சரி வெத்தலை பாக்கு மாற்றிட்டு வைக்கணும். அன்றைக்கி பார்த்திங்கன்னா நாங்கள் வந்துட்டு ஆட்டையாம்பட்டி, திருச்செங்கோட்டிலேருந்து ஆட்டையாம்பட்டி கந்தசுவாமி கோவில் அங்கே வந்து போயிருந்தோம். கொஞ்ச நாள் முன்னாடி இந்த கோவிலுக்கு இங்கே வந்து நான் போயிருந்தேன். ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்காக நாங்கள் வந்து ஆட்டையாம்பட்டி வந்து போயிருந்தோம். அங்கே போகும்போது இந்த கந்தசுவாமி கோயில் தைப்பூச தேர் திருவிழா வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து நாங்கள் அவ்வளோவா இங்கே வந்ததில்லை. அப்போ அந்த ட்ரீட்மெண்ட் போயிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா இந்த கோயிலுக்கு வரணும்னு நினச்சிருந்தோம். அது வந்து இன்றைக்கி நடந்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. உள்ளே சூப்பராக வெள்ளிக்காப்பில் வந்து முருகரை வந்து தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து வந்தோம். அந்த அன்னைக்கு நைட்டு பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு பாசிப்பருப்பில் பாயாசம் வந்து செஞ்சுருந்தேன். நான் டெய்லியுமே பார்த்திங்கன்னா நைட்டு மட்டும் பிரசாதம் வச்சேன். காலையில் வந்து என்னால் செய்ய முடியல. இது வந்து அடுத்த நாள் காலையில் அதே மாதிரி எப்பவும் போலேயே தீபம் சற்கோண கோலம் போட்டுட்டு ஃபஸ்ட்டு ஒரு விளக்கு மட்டும்தான் நான் ஏற்றுவேன். அதுக்கப்புறம் அபிஷேகமெல்லாம் பண்ணிட்டு தான் மறுபடியும் நம்ம எத்தனை விளக்கு, டே 3ங்கிறதுனால 3 விளக்கு நான் வந்து ஏற்றினேன். அன்றைக்கி வந்து நான் பஞ்சாமிரதத்தில் அபிஷேகம் பண்ணியிருந்தேன். ஒவ்வொரு நாளுமே பார்த்திங்கன்னா ரொம்ப திருப்தியாக வந்து சூப்பராக வந்து பூஜை பண்ணேன். சைடில் வந்துட்டு நான் பாட்டும் வந்து போட்டு விட்டுருவேன், ஃபோனில் வந்து போட்டுருவேன். ரெண்டாவது நாள் பார்த்திங்கன்னா, இந்த மூணாவது நாள் பார்த்திங்கன்னா பூஜை பண்ணும்போதே அதிசயமாக இருந்தது. மயில் வந்து எங்கள் வீட்டு பக்கத்துலேயே வந்தது. இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா மயில் வரவே வராது. நான் பூஜையை முடிச்சுட்டு கிச்சனில் வந்து இருக்கேன். மயில் கத்துற சவுண்டு கேட்டுச்சு. என்னடா இங்கே மயில் கத்துதேன்னு சொல்லிட்டு ஓடி போய் பார்த்தேன். பக்கத்து வீட்டு மாடியில் உட்காந்துருந்தது. அந்த ஒரே சவுண்டு தான் பார்த்திங்கன்னா மயில் கத்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம வீட்டை பார்த்த மாதிரி தான் உட்காந்துருந்தது. கொஞ்ச நேரத்தில் அப்புறம் எந்திரிச்சு போயிருச்சு.
நிறைய பேர் சொல்லுவாங்க, வேல்மாறல் படித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து மயில் வந்து நமக்கு காட்சி கொடுக்கும் அப்படின்னு. உண்மையாக நான் ஒவ்வொரு நாளும் வேல்மாறல் படிக்கும் போதெல்லாம் நினச்சிருக்கேன், நமக்கு அப்படியெல்லாம் எதுவும் அதிசயம் நடக்கிறது இல்லை அப்படின்னு. உண்மையாலும் அன்னைக்கு மயில் வந்தது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. அன்னைக்கு டேயில் பார்த்திங்கன்னா நாங்கள் காலையிலேயே வந்து கோவிலுக்கு போனோம். பக்கத்துலேயே காசிபாளையம்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே ஒரு குட்டி பாலமுருகன் கோவில் தான் இருக்குது. ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கே நான் உங்கள் ஒரு மேரேஜுக்காக போயிருந்தோம். அது வரைக்கும் இந்த கோவில் இருக்கிறதே எங்களுக்கு தெரியாது. சரின்ட்டு இந்த கோவிலுக்கு வந்து போனோம். ரொம்ப சூப்பராக வந்து தரிசனம் பண்ணிவிட்டு அங்கே வந்து பிரசாதம் வந்து கொடுத்தாங்க. நான் வந்து விரதம் இருக்கிறதுனால கோவிலில் கொடுக்குற பிரசாதமெல்லாம் சாப்பிட்டேனான்னு கேட்டிங்கன்னா இல்லை, நான் வந்து சாப்பிடலை. பையனும் அவரும் வந்து சாப்பிட்டாங்க. அன்றைக்கி நான் கடைக்கு போயிட்டு வந்துட்டு நைட்டு வந்துட்டு லெமன் சாப்பாடு வந்து பிரசாதமாக செஞ்சுருந்தேன். சாயந்தரம் பூஜை பார்த்திங்கன்னா நான் 6 மணிக்கு பண்ணினேன். வீடும் கடையும் பக்கத்தில் இருக்குது அப்படிங்கிறதுனால நான் வந்துட்டு 6 மணிக்கு வந்து பூஜை பண்ணிவிட்டு மறுபடியும் நான் வந்து கடைக்கு போயிடுவேன். காலையில் பார்த்திங்கன்னா சஷ்டி கவசம் கண்டிப்பாக கந்த சஷ்டி வந்து படிச்சிருவேன். நைட்டு டைம் இருந்தால் அப்போயே வேல்மாறலும் படிப்பேன். இல்லை அப்படின்னா நைட்டு வந்து நான் வந்து வேல்மாறல் படிப்பேன். இது வந்து அடுத்த நாள் காலையில் அதே மாதிரி வந்து நம்ம எப்பவும் போலேயே கோலமெல்லாம் போட்டுட்டு விளக்கு ஏற்றிட்டு பூவெல்லாம் மாற்றிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து வேலபிஷேகம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி நான் பார்த்திங்கன்னா தேனில் வந்து பண்ணியிருந்தேன். இது ஏன் நான் வந்து ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன் அப்படின்னா, ஒரு சிலர் வந்து நினைப்பீங்க நம்மளும் வந்து சஷ்டி விரதம் இருக்கலாம், நம்மளும் வந்து பூஜை பண்ணலாம் அப்படின்னு நினைப்பீங்க. ஒரு சிலர் பயந்துகிட்டே இருப்பாங்க, நம்மளால் முடியுமா, நம்ம இருக்க முடியுமா அப்படின்னு நினைப்பீங்க. நானும் வந்து நான் பூஜை பண்ணுறதுக்கெலாம் வந்து யோசிக்க மாட்டேன். எனக்கு எவ்வளோ வேலை இருந்தாலும் நான் ஒன்று பண்ணணும் முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னா கரெக்டாக அதுக்கு தகுந்த மாதிரி டைம் ஒதுக்கி என்னோடய ஒர்க்கையும் பார்த்துப்பேன். நான் வீட்டில் வந்து பூஜையும் பண்ணுவேன். காலையில் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நான் வந்து கடைக்கு வந்து வந்துட்டேன். அந்த வீக் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா முகூர்த்த டைம் அப்படிங்கிறதுனால ஒர்க் போயிட்டே தான் இருந்தது. நான் இதுக்கு முன்னாடி 2 நாள் சாட்டர்டே வரைக்கும் நான் வந்து கடைக்கு வரல. தீபாவளி முடிஞ்சு சண்டே கூட நாங்கள் அந்த சேலம் வந்து கந்தசாமி கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு அர்ஜென்ட்டாக மண்டே வந்து யூனிஃபார்ம் போட்டு போகணுன்னு சொன்னதுனால ஒரு 2 ப்ளவுஸ் வந்து தைச்சி கொடுத்துட்டு தான் நான் போனேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திங்கக்கிழமையும் அதே மாதிரி ஒர்க் இருந்தது. டெய்லியும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒர்க் போயிட்டே தான் இருந்தது. வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் பரவாயில்ல, தாராளமாக வந்து நீங்கள் உங்களோட ஒர்க்கை பார்த்துட்டு உங்களால் என்ன முடியுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் விரதம் இருந்து பூஜை வந்து பண்ணலாம். இப்போ நான் பக்கத்துலேயே கடை இருக்குது, ஈவினிங் வந்து என்னால் போய் பண்ண முடியுங்கிறதுனால நான் 6 மணிக்கு போகிறேன். இதுவே பார்த்திங்கன்னா ஒரு நாள் எனக்கு சுத்தமாக இங்கே ஒர்க் அதிகமாக இருந்ததுனால வீட்டில் போய் பூஜை பண்ண முடியல. நான் வந்து அந்த அன்றைக்கி பார்த்திங்கன்னா 8 மணிக்கு மேலே தான் போய் வீட்டில் பூஜையே பண்ணினேன். அப்படி உங்களுக்கு எப்போ டைம் இருக்குமோ அந்த மாதிரி பூஜை பண்ணிக்கோங்க. காலையில் நம்ம எந்திரிச்சிடலாம். நம்ம காலையில் நம்ம பார்த்து எந்திரிக்கிறது தான். உங்களால் எந்திரிக்க முடியல அப்படின்னா நீங்கள் வந்து என்னால் முடியும், நான் 4 மணிக்கு எந்திரிச்சிருவேன், இந்த டைமுக்கு எந்திரிப்பேன்னு நினச்சிட்டு படுங்க. கண்டிப்பாக டக்குன்னு அந்த டைமில் யாரோ நம்மளை எழுப்பி விட்ட மாதிரி நம்ம டக்குன்னு எந்திரிச்சிருவோம்.
நான் வந்து அடுத்த நாள் வந்து எனக்கு சுடிதாரு, ப்ளவுஸ் எல்லாமே அர்ஜென்ட் இருந்தது. என்னோடய ஒர்க்கையும் நான் வந்து பார்த்தேன். எனக்கு அந்த சாப்பிடாம இருக்கும் அந்த ஒரு டயர்டு இல்லவே இல்லை. உண்மையாக நான் கொஞ்சம் பயந்தேன், எப்படி 7 நாள் வந்து நம்ம சாப்பிடாம வந்து விரதம் இருக்க முடியும், நம்மளால் முடியுமான்னு நினச்சேன். ஆனால் வந்து அந்த மற்ற டைம்லாம் பார்த்திங்கன்னா காலையில் கொஞ்சம் 10 மணி ஆகிட்டாவே வயிறெல்லாம் ஒரு மாதிரி கபகபன்னு இருக்கும், எரிச்சலாக இருக்கிற மாதிரி இருக்கும், சாப்பிட்ணுன்னு தோணும். ஆனால் இந்த சஷ்டி விரதம் இருந்தப்போ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. அந்த 7 நாளும் பார்த்திங்கன்னா நல்லா எனர்ஜியாகவே இருந்தேன்னு சொல்லலாம். ரொம்ப சூப்பராக இருந்தது. காலையில் எழுந்திரிச்சு நம்ம பூஜையெல்லாம் முடிச்சுட்டு கடைக்கு வர்றது, வீட்டுக்கு போகிறது, யாரை பற்றியும் யோசிக்காமல் முருகரை மட்டுமே நினச்சிட்டு அந்த 7 நாளும் நான் அப்படி தான் இருந்தேன். கடைக்கு வருவேன், ஒர்க் பண்ணுவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாமி பாட்டோ இல்லை ஏதாவது முருகரை பற்றி கேட்குறதோ இந்த மாதிரி தான் போயிட்டுருந்தது 7 நாளும். அன்னைக்கு நைட்டு பார்த்திங்கன்னா நான் வந்து புதினா சாப்பாடு வந்து செஞ்சுருந்தேன். எப்பவும் போல் பூஜை வந்து பண்ணியாச்சு. காலையில் வச்சுட்டு போகிற பூ தான் காலையில் ஏற்றுற அதே விளக்கையே வந்து நைட்டு நம்ம காலையில் எத்தனை தீபம் ஏற்றுறோமோ அதே மாதிரி நைட்டும் வந்து அதே தீபத்தை நம்ம வந்து ஏற்றிடணும். ஏற்றிட்டு நைட்டு வந்து நம்ம பிரசாதம் வச்சு சாமி கும்பிட்டுட்டு உங்களுக்கு கந்த சஷ்டி வேல்மாறல் படிக்கிற அளவுக்கு டைம் இருக்குன்னா படிக்கலாம். அன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் நைட்டு வந்து கோவிலுக்கு போனேன். அன்றைக்கி கொடுக்க வேண்டியதெல்லாம் வந்து பக்கத்தில் ஒரு மளிகை கடை இருக்குது. அங்கே ஏதாவது அர்ஜென்ட்டு நாங்கள் கொடுக்கணும் அப்படின்னா நான் இந்த மாதிரி அவங்களோட நேம் போட்டு அமௌண்ட்டை எழுதி கொடுத்துட்டேன் அப்படின்னா அந்த அண்ணா வந்து கொடுத்துருவாங்க. அன்றைக்கி பார்த்திங்கன்னா நாங்களும் கிளம்பிட்டோம். அவரும் வந்து கடையை வந்து க்ளோஸ் பண்ணுறேன் சீக்கிரமானு சொன்னார். அதனால் நான் கையோடு எடுத்துகிட்டே போயிட்டேன். நாங்கள் வந்து சஷ்டி ஆரம்பிக்கும் போதே நினச்சோம், நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் பக்கத்தில் இருக்கிற முருகர் கோவிலுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருந்தோம். இன்றைக்கி இந்த டே பார்த்திங்கன்னா 4வது நாள் கரெக்டாக செவ்வாய்க்கிழமை நாங்கள் வந்துட்டு இங்கே போயிருந்தோம். பல கோபி பச்சைமலை வந்து போயிருந்தோம். ரொம்ப நாள் முன்னாடி போனது, இந்த கோவிலுக்கு போகவே இல்லை. ரொம்ப தூரமாக போகலைனாலும் கொஞ்சம் பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கெல்லாம் போகலான்னு போனோம். ரொம்பவே லேட் ஆயிடுச்சு. நாங்கள் போகும்போது ஒரு 8 மணி இருக்கும். போய் பூ வாங்கிட்டு தீபமெல்லாம் வாங்கிட்டு மேலே ஸ்டெப்பில் தான் ஏறி போனோம். மலை ரொம்ப குட்டி மலை அப்படிங்கிறதுனால மேலே வந்து கார் நிறுத்துகிற அளவுக்குலாம் இடம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நடந்து ஏறணும். நாங்கள் கரெக்டாக போகிறோம். தேர் வந்து சுற்றி கொண்டு வந்து நில நிறுத்திட்டாங்க. நிறுத்திட்டு தேர்லேருந்து சாமியை வந்து உள்ளே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் உள்ளே போனோன்னா வந்து சூப்பராக வந்து அபிஷேகம் பார்த்தோம். அபிஷேகம் பார்த்துட்டு அலங்கார பூஜை நல்லா உள்ளே போய் பக்கத்துலேயே உட்காந்து அலங்கார பூஜை பார்த்துட்டு ரொம்ப சூப்பராக இருந்தது. ரொம்ப நேரம் பூஜை பண்ணாங்க, பாட்டெல்லாம் பாடி ரொம்ப சூப்பராக. சஷ்டியும் வேறு செவ்வாய்க்கிழமைங்கிறதுனால ரொம்ப சூப்பராக வந்து பூஜை பண்ணாங்க. அங்கேருந்து கோவிலேருந்து கிளம்பும் போதே பார்த்திங்கன்னா 9 மணி இருக்கும்.
சூப்பராக சாமி கும்பிட்டுட்டு வந்தோம். இந்த மாதிரி கந்த சஷ்டியில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கோவிலுக்கு போய் முருகனை தரிசனம் பண்ணுறதே பெரிய பாக்கியமாக நாங்கள் நினச்சோம். நம்மளோட வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் விரதம் நம்ம இதுக்காக தான் அப்படின்னு நினச்சி விரதம் இருக்கும். அந்த விரதம் கண்டிப்பாக நடக்கும். அந்த வேண்டுதல் வந்து முருகர் நடத்தி கொடுப்பாரு. அதை விட பெரிய பாக்கியம்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முருகரை இந்த கந்த சஷ்டியில் போய் தரிசனம் பண்ணிட்டு வந்ததே நாங்கள் பெரிய பாக்கியமாக நினச்சோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்த நாள் காலையில் நான் வந்து வேலுக்கு வந்து சந்தன அபிஷேகம் வந்து பண்ணியிருந்தேன். அபிஷேகம்லாம் முடிச்சுட்டு சமைக்கிற வேலை பெருசாக இல்லை. ஏன்னா அவங்க 2 பேர்த்துக்கு தானே, அவங்க 2 பேருமே காலையில் விரதம் இருந்தாங்க. நான் வந்து காலையில் மதியம் விரதம் இருந்துட்டு நைட்டு மட்டும் சாப்பிட்டுக்கிட்டேன். நான் வந்து நேற்று கோவிலுக்கு போட்டு போனோம்ல, அந்த ட்ரெஸ்ஸையே வந்து கடைக்கு வந்து நான் போட்டுட்டு வந்துட்டேன். நைட்டு கொஞ்ச நேரம் தான் கோவிலுக்கு போட்டு போனோம். அதனால் அந்த ட்ரெஸ்ஸையே நான் இது வரைக்கும் ரெகுலராக யூஸ் பண்ணுற ட்ரெஸ்ஸெல்லாம் வந்து இந்த கந்த சஷ்டியில் வந்து யூஸ் பண்ணலை. முடிஞ்ச வரைக்கும் போடாமல் வச்சுருப்போம்ல, அந்த மாதிரி ட்ரெஸ்ஸெல்லாம் தான் நான் வந்து யூஸ் பண்ணினேன். இது எல்லாமே பார்த்திங்கன்னா கல்யாண ஒர்க்கு தான். இதை நான் ஃபோட்டோஸ் வந்து உங்களுக்கு தனியாக வந்து போஸ்ட் வந்து போடுறேன். ஒரு போட் நெக்கில் கீழே மட்டும் எம்ப்ராய்டிங் ஒர்க் வந்து பண்ணியிருந்தோம். தீபாவளியிலேருந்தே பார்த்திங்கன்னா அதுக்கு முன்னாடியிலேருந்தே எல்லாமே வந்து ஒர்க் ப்ளவுஸ் தான் வந்துட்டுருக்கு நம்மக்கிட்ட. அதனாலேயே வந்து கொஞ்சம் டைம் எடுக்குது நமக்கு. அன்றைக்கி நைட் பார்த்திங்கன்னா தேனும் தினை மாவும் வந்து பிரசாதம் வந்து வச்சு கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் வந்து வச்சுருந்தேன். நம்ம காலையில் எத்தனை விளக்கு ஏற்றணுமோ அதே விளக்கே நான் வந்து மறுபடியும் ஏற்றிட்டேன். அன்றைக்கி நைட்டு பார்த்திங்கன்னா நானும் பையனும் தான் பக்கத்தில் இருக்கிற திண்டல் மலைக்கு போயிருந்தோம். இது டே பார்த்திங்கன்னா 5வது நாள். இது நல்லா வந்து அடுத்த நாள் வந்து சூரசம்ஹாரம் ஸ்டார்ட் பண்ணுறது, திருக்கல்யாணம் ஆரம்பிக்கிறதுனால சூப்பராக வந்து நல்லா ஃபுல்லாக வந்து பந்தல் போட்டு விட்டுருந்தாங்க. ஏன்னா இங்கே வந்து திருக்கல்யாணம் இங்கே வெளியே தான் வச்சு நடத்துவாங்க. மேலே வந்து அவ்வளோவா இடம் இல்லாதனால கீழே தான் நடக்கும்.
அன்றைக்கி கோவிலுக்கு போகும்போதே மணி 8 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. கொஞ்சம் கடையில் ஒர்க் அதிகமாக இருந்ததுனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நானும் பையனும் தான் போயிருந்தோம். அவருக்கு ஒர்க் இருக்குது, வர முடியல அவருனாலையும். இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் வந்து நம்ம சூரசம்ஹாரம், திருக்கல்யாணம் எல்லாமே பார்க்கலாம். நான் எப்படி விரதத்தை வந்து லாஸ்ட் டே என்னெல்லாம் செஞ்சு நான் விரதம் வந்து கம்ப்ளீட் பண்ணினேன், கலசம் எப்படி லாஸ்ட் டே வந்து எடுத்தேன், எல்லாமே நான் வந்து அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க என்னால் முடிஞ்சதை நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends, bye.